வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் நமோ நாராயணாய. ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அசரீரி டிவி நேயர்களே, தட்சிணகாளியின் தெய்வீக பக்தர்களே, இன்று நாம் பார்ப்பது மிக உன்னதமான, மிகவும் பேசப்படாத ஒரு உன்னத நிலையை வரமாக கேட்கும் நிலை. அதாவது புராணங்களில், பாகவதத்தில், உபனிஷத்தில் வரக்கூடிய மூன்று சிறுவர்களுடைய நிலை. ஒன்று பிரகலாதன், இரண்டு துருவன், மூன்று நசிகேதன். இவங்க மூணு பேரும் ரொம்ப பிரபல்யமா நம்ம தெரிஞ்சிருக்க முடியாது. ஆனால் இவர்கள் செய்த கடன், இவர்கள் செய்த தவம் மிகப்பெரியது. அந்த தவத்தை வரமாக கேட்கவே இந்த பதிவு. அந்த வரத்தை கீர்த்தனையாக அடியேன் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். அடியேன் என்பது முகச்சித்தர், மூத்த தமிழறிஞர் Dr.கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள். இந்த கீர்த்தனையை மனமுருக பாடலாம், நீங்களும் பாடுங்கள். நிச்சயமாக இந்த வரம் கிடைத்துவிட்டால் நமக்கு சாகாவரம், பிறவாவரம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, வைகுந்தத்தில் வைகுந்த வாசன் எந்த பேரழகோடு எந்த பெருஞ்சோதியாக விளங்குகிறானோ அதே நிலையில் அந்த வைகுந்தத்தில் நாம் வாழலாம். அதற்கான முயற்சி நீங்களும் ஈடுபடுங்கள். மௌனத்தை தந்திடு மாதவா, நான் மௌனமாயிருக்கின்ற போது நீ என்னிடம் பேசிடு மாதவா. மௌனத்தை தந்து விடு மாதவா, நான் மௌனமாயிருக்கின்ற போது நீ என்னிடம் பேசிடு மாதவா. எதிர்கொண்டு எவர் என்ன பேசினும், என்னை எதிர்கொண்டு எவர் என்ன பேசினும், நான் அளவோடு அவரோடு பேசவே கற்று தந்திடு மாதவா. நான் அவளோ அளவோடு அவரோடு பேசவே கற்று தந்து விடு மாதவா. மாதவா கேசவா, மாதவா கேசவா. வீணான பேச்சுக்கள் விளையவே கூடாது, வீணான பேச்சுக்கள் விளையவே கூடாது, தேனான உன்னாமம் நாவிலே மறக்கவே கூடாது. வீணான பேச்சுக்கள் விளையவே கூடாது, தேனான உன்னாமம் நாவிலே மறக்கவே கூடாது. ஜபமாலையாகிட வேண்டும், நான் செய்யும் ஜபம் மாலையாகிட வேண்டும்.
வான் வாழும் தேவர்கள் வணங்கிடும் தெய்வமே, வான் வாழும் தேவர்கள் வணங்கிடும் தெய்வமே, வனமாலை தரித்திடும் வைதேகிநாதனே, வைதேகிநாதனே வைகுண்ட வாசனே, வைதேகிநாதனே வைகுண்ட வாசனே. மௌனத்தை தந்து விடு மாதவா, நான் மௌனமாயிருக்கின்ற போது நீ என்னிடம் பேசிவிடு மாதவா. எதிர்கொண்டு எவர் என்ன பேசினும் நான் அளவோடு அவரோடு பேசவே கற்று தந்திடு மாதவா, மாதவா கேசவா. நாரதர் நாவினில் வாழ்வது போலவே சனகாதியர் நால்வர் வாழ்வது போலவே, நாரதர் நாவினில் வாழ்வது போலவே சனகாதியர் நால்வர் வாழ்வது போலவே, ரிஷி முனிவர்கள் ஜபிப்பது போலவே, ரிஷி முனிவர்கள் ஜபிப்பது போலவே, நசிகேதன் ருசித்த ஆனந்தம் போலவே, நசிகேதன் ருசித்த ஆனந்தம் போலவே, பசிதாகம் இல்லாத தவமது போலவே, பசிதாகம் இல்லாத தவமது போலவே, பால் ருசி கண்ட பூனை திரிவது போலவே, பால் ருசி கண்ட பூனை திரிவது போலவே, மௌனத்தை தந்திடு மாதவா, நான் மௌனமாயிருக்கின்ற போது நீ என்னிடம் பேசிவிடு மாதவா. எதிர்கொண்டு எவர் என்ன பேசினும் நான் அளவோடு அவரோடு பேசவே கற்று தந்து விடு மாதவா, மாதவா கேசவா, மாதவா கேசவா, மௌனத்தை தந்து விடு மாதவா. இந்த நிலையில் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக இளமையும் முதுமையும் உன்னதமான நிலையை பெறும். இறந்தால் முக்தி எனும் வரத்தை பெறும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளியை பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். சந்திப்போம், சாதிப்போம்.